Hi hello everyone, welcome to SK vlog. இன்னைக்கு எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வைகுந்தத்தில் லொக்கேட் ஆயிருக்க வெள்ளையம்பாளையங்கிற கிராமத்தில் முருகன் கோயிலுக்கு வந்திருக்கோம். அந்த கோயிலை பற்றி கொஞ்சம் முழுசாக டீட்டெயில் கேட்கலாம். சொல்லுங்கம்மா, இந்த கோயில் எத்தனை வருஷமா கட்டி எத்தனை வருஷம் ஆகுது?
ம். இது பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ணது எங்கள் தாத்தாவோட அப்பாங்க தான் ஃபஸ்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. அது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு 40-50 வருஷத்துக்கு பழமையான அந்த கோயில்.
ம்
அது வந்து ஃபஸ்ட்டு இருந்த இடம் பார்த்தீங்கன்னா முன்னாடி ஊருக்குள்ளே இருந்தது. இப்போ வந்து இது வந்து தனிப்பட்ட முறையில் நாங்கள் பிரித்து கொண்டு வந்து கட்டிட்டோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஃபேமிலிக்கு உண்டான கோயில் மட்டும்தான்.
ம் ம்
அந்த 4 ஃபேமிலி தான் இந்த கோயில் வந்து எடுத்து கட்டி ஃபஸ்ட்டு பண்ணாங்க. இப்போ வந்து தனியாக ஒரே ஒரு ஃபேமிலி மட்டும் தனிப்பட்ட முறையில் வந்து அவங்க பண்ணி இந்த அளவுக்கு பெருசு பண்ணிட்டாங்க. இப்போ இந்த கோயில் கட்டி ஒரு 15 வருஷம் ஆகுது.
இந்த கோயிலோட சிறப்பம்சங்கள்?
சிறப்பு அம்சம்னு பார்த்தோம்னா, எங்களோட பாட்டி பார்த்திங்கன்னா எங்கள் தாத்தா வகையிலேருந்து எங்கள் பாட்டி வகையிலேருந்து அப்படியே பரம்பரை பரம்பரையாக வந்து சாமி ஆடி வாக்கு சொல்கிறது.
ம்
இங்கே அவங்க வந்து என்ன என்ன நினச்சி வந்து கேட்குறாங்களோ அது வந்து ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆகிடும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால்.
ம் ம்
அப்புறம் பார்த்திங்கன்னா வருஷத்தில் 3 ஃபங்க்ஷன் பண்ணுவோம் நல்லா கிராண்டாக. ஒன்று வந்து தைப்பூசம், இன்னொன்று பங்குனி உத்திரம், அப்புறம் பார்த்திங்கன்னா ஆடி மாதத்துல 18க்கு அப்புறம் வர 18 வர அப்புறம் வர வியாழக்கிழமை இல்லை செவ்வாய்க்கிழமையில இடும்பம் பூஜைன்னு சொல்லி அது ரொம்ப சிறப்பாக பண்ணுவோம்.
என்னென்ன மாதம்? தைப்பூசம் ஒன்று. ம் ம் இந்த பூஜை வந்து இடும்பன் கடம்பனுக்கு வந்து எத்தனை வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க?
அது கிட்டத்தட்ட இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 வருஷமாக தான் பண்ணிகிட்ருக்கோம். இந்த கோயில் கட்டி ஒரு 5-6 வருஷத்தில் ஸ்டார்ட் பண்ணோம் இந்த ஃபங்க்ஷனு.
ம் ம்
இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 10 வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம். இது வந்து வேண்டுதல் யார் யார் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இந்த கோயிலில் வந்து ரொம்ப வேண்டி ஒரு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு போகிறாங்களோ அது நிறைவேறப்ப அவங்க வந்து ஒரு இந்த மாதிரி ஆடுலாம் வாங்கி கொடுத்து அது எல்லாத்தையும் பொதுமக்களுக்கு எல்லாருமே அதை வந்து ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி பண்ணி எல்லாரும் பண்ணிடுவாங்க.
ம் ஒரு அன்னதானம் மாதிரி போட்டு பண்றது.
ஆமாம், அது மார்னிங் தான் அது பண்ணுவாங்க.
ம்
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பூஜை.
சித்தமே கொண்டு பணிவீர் வேல் சூலங்கள் தாங்கிய தண்டம் ஜெகந்தடி பரசீட்டியாதி. உடை ஆயுதங்கள் பகைவர் மேலே யோசித்து தீங்கு செய்யாமல் என்னை கை வேல் காக்க காக்க. அவ்வியமுளர் ஊன் உண்போர் அசடமே அரக்கர் எனை கட்ட தப்பிய வருவாராயில் சராசரமெல்லாம் முரக்கும் கவுடை சூர சண்டன் கையை காக்க காக்க.
பூஜை நடக்கும். 3 பூஜையில் இப்போது ஆமாம், இப்போ ஒரு பூஜை முடிஞ்சது.
நைட்டு ஃபுல்லாங்களா?
ஒரு 3 மணிக்கு ஒரு பூஜை ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ஆ.
அடுத்தது வந்து கடைசி பூஜை ஒரு 5:30 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அந்த பூஜை முடிஞ்சோடனே எல்லாத்துக்கும் அன்னதானம் சிறப்பாக பண்ணிடுவோம்.
ம். ஆ, ஆ,
எல்லாமே பார்த்தீங்கன்னா மார்னிங்கில் எல்லாமே வருவாங்க.
ஆ.
ரொம்ப அதிகமாக இருக்கும் கூட்டம். ஒரு 3:30 மணிக்கு மேலே எப்பயுமே ரெகுலராக கூட்டம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட
இப்போ இப்போ நார்மலா இப்போ ஃபங்க்ஷனுங்கிறதுனால எப்போ நார்மலா வந்து வாக்காடுறது, சாமி கேட்கறது அது?
அது பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமை, வெள்ளிக்கிழமை, அதெல்லாம் அமாவாசை பௌர்ணமியில் சிறப்பாக கோயில் எப்பயுமே ரெகுலராக பூஜை நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
ம். ம். நம்ம ஊர் கிடாய்க்கு பூஜை போடுறாங்க, அதை போய் பார்க்கலாம் வாங்க போவோம்.
2 hours later.
அவா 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 அவா.
I am very happy. Start music.